பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து ஆதியாகமம் இதற்கு நம்ம பதினைந்து அதிகாரங்கள் நம்ம பார்த்துக்கிறோம். இன்றைக்கி பதினாறாவது அதிகாரம் வருகிறோம். பதினாறாவது அதிகாரத்தில் என்னென்னா, ஆபிரகாம் ஆபிரகாமுடைய மனைவி பேர் என்ன சொன்னால் நம்ம சாராயின்னு சொல்லி பார்த்தோம். அவர்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ கர்த்தர் என்ன செஞ்சார்னா, கர்த்தர் ஆபிரகாம் நோக்கி சாராயை நோக்கி கர்த்தர் கர்த்தர் சாராய் ஆபிரகாமை நோக்கி, நான் பிள்ளை பெறாதபடிக்கு இருக்கிறேனே, ஏன்னா அவளுக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லாதனால தன்னுடைய கணவனாகிய ஆபிரகாமை பார்த்து சாராய் கேட்குறா, நான் பிள்ளை பெறாதபடிக்கு என் கற்பத்தை கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, அடைச்சி வச்சிருக்காரு, அதனால் என்னை அடிமை பெண்ணோட சேருங்கிறா. ஏன்னா ஆபிரகாமுடைய மனைவி சாராய்க்கு பிள்ளை இல்லை. ஆனால் ஆபிரகாம் எகிப்து தேசத்திலிருந்து ஒரு அடிமை பெண் வந்து என்னதான் இவளுக்கு வேலைக்காரியாக இருக்கிறா வேலைக்காரியாக இருக்கிறா எகிப்து தேசத்தில். அவள் பேர் வந்து ஆகார். அவள் வந்து வீட்டோடு இருந்து என்ன செய்றா, அவருடைய மனைவி சாராய்க்கு சகல வேலைகள் என்ன செய்தா செய்து கொடுத்துட்ருப்பாள். அதனால் அவள் என்ன செய்கிறா அப்படின்னா, எனக்கு தான் குழந்தை இல்லை, எனக்கு வயசாகிடுச்சு, அதனால் நம்மளை அடிமை பெண்ணாகி ஆகாரோடய சேரும், அவள் நிமித்தமாவது நமக்கு என்ன செய்யணும், நம்ம குடும்பத்தில் ஒரு குழந்தை என்ன செய்யுது பிறக்கட்டு, அந்த குழந்தை நிமித்தமாக நம்ம வீடு கட்டப்படட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறா, தன்னுடைய கணவன் ஆபிரகாமை பார்த்து சாரா என்ன செய்கிறா பேசுகிறா. பேசுனோன்னா என்ன செய்கிறான்னா, ஆபிரகாம் அதேபடி என்ன இப்போ ஆபிரகாம் வந்து கானான் தேசத்தில் பத்து வருஷம் இப்போ என்ன செய்கிறான், குடியிருந்திருக்கிறான். எகிப்துக்கு போயிட்டு அடுத்த கானானுக்கு வந்தான் சொல்ல, கா வந்து பஞ்சமாக இருக்கிறனால என்ன செய்கிறான், கானான் தேசத்துக்கு என்ன செஞ்சான், கர்த்தர் வந்து கானான் தேசத்துக்கு வர சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் என்ன செய்கிறான், கானான் தேசத்தில் இருந்துட்டு பஞ்சம் இருக்குன்னு சொல்லி எகிப்து தேசத்துக்கு போயிட்டான். அந்த எகிப்துக்கு போயிட்டு திரும்ப கானானுக்கு வந்திருக்கான். கானானுக்கு வந்து இப்போ பத்து வருஷம் ஆயிருக்குது. அதான் லோத்தும் ஆபிரகாம் என்ன செஞ்சாங்க, கானானுக்கு வந்தாங்க. உங்களுக்கு ஆடு மாடுகள் அதிகமாக இருந்ததுனால இடம் கொள்ளதுனால நீ வலதுபுறம் போனால் இடதுபுறம், இடதுபுறம் போனால் வலதுபுறம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க பண்ணாங்க. அதில் லோத்து என்ன செஞ்சான், சோதோம் கொமோரா பட்டணத்துக்கு போனான். ஆபிரகாம் வந்து கர்த்தர் கொடுத்ததானே அந்த சம பூமியிலேருந்து என்ன செஞ்சார் இருந்தான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஏழு விதமான ஜாதிகளை, பத்து விதமான ஜாதிகளை கர்த்தர் என்ன செஞ்சார், துரத்தி விட்டுட்டு அவனை அந்த சிறந்த சேட்டில் வச்சுருந்தாருன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அந் அங்கே அந்த எகிப்துக்கு போயிருக்கும் போது தான் என்ன செஞ்சா சாரா இந்த அடிமை பெண்ணை என்ன செய்றா, தனக்கு கொண்டுட்டு வந்திருக்கிறான். இப்போ அவள் நிமித்தமாக வீடு கட்டப்படட்டுன்னு சொன்னோன்னே இப்போ ஆபிரகாம் என்ன செய்கிறான்னா, அந்த வேலைக்காரியாகிய அடிமை பெண்ணின் நிமித்தமாக என்ன செய்கிறான், ஆகார் நிமித்தமாக அவரோட சேர சேர்ந்தான். அது நிமித்தம் அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அவளையும் ஆகாரம் என்ன செஞ்சா, தன் புருஷனுக்கு என்ன செய்றா, மறுமனை ஆட்டியா என்ன செஞ்சுட்டா, ஆகார் ஆபிரகாம் சாராயை கொடுத்துட்டா. இப்போ சாராய் சாராயே தன்னுடைய அடிமை பெண்ணாய் ஆகார ஆகாருக்கு ஆபிரகாமுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்ததுனால அவளோட சேர்ந்துருக்கிறான். இப்போ அவள் என்ன செய்றா, கர்ப்பவதி ஆயிட்டா. கர்ப்பவதி ஆன உடனே இவன் என்ன செய்றா, இப்போ தன்னோட நாச்சியார் என்ன செய்யலை, இவன் மதிக்கலை. நமக்கு வந்து என்ன த த ஏன்னா அவள் கணவனே இப்போ இவளுக்கு கொடுத்ததுனால இவளோட சேர்ந்து இருந்ததுனால இப்போ குழந்தையும் உண்டானதுனால இப்போ என்ன செய்றா, தன்னுடைய எஜமாட்டியாகிய எஜமாட்டியை என்ன செய்கிறா, மதிக்கலை. மதிக்காதபடிக்கு என்ன செய்கிறா, அற்பமாக எண்ணுதா. அதனால் இப்போ அவள் என்ன செய்கிறா, ஆபிரகாமை பற்றி கேட்குறா, நான் அவளை என்ன செய்தேன், நான் அவள் மித்த குழந்தை பிறக்கட்டுன்னு சொல்லி அவர் உனக்கு மடியில் நான் தந்தேன். அவள் என்ன செய்கிறான்னா குழந்தை க கர்ப்பவதி ஆன உடனே இப்போ என்ன செய்கிறா, என்னை அற்ப என்ன வந்து அற்பமாக என்றா அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதனால் கர்த்தர் உமக்கும் எனக்கும் நின்று நடு நிற்பாராக, உமக்கும் எனக்கும் உமக்கும் நின்று நடு நடு நியாயந்திருப்பாராக அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு ஆபிரகாம் சாராய் நோக்கி சொல்கிறாரு, உன் அடிமை பெண் என்ன செய்கிறா, உன் கைக்குள்ளே தானே இருக்கிறா, அதனால் உன் பார்வைக்கு நலமானபடி நீ என்ன செய்ய அவளுக்கு செய் அப்படின்னு சொல்லி இப்போ ஆபிரகாம் என்ன செஞ்சிட்டான் சொல்லிட்டான். அப்படி சொன்னோடனே இப்போ ஆரா சாரா என்ன செய்கிறான்னா அந்த அடிமை பெண்ணாக ஆகார் என்ன செஞ்சிட்டா, கடினமாக நடத்த ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா அவள் அடிமை பெண்ணு தானே, அவள் அடுத்த தேசத்தில் உள்ளவா, எகிப்து தேசத்தில் உள்ளவா, இவங்க வந்து எபிரேய தேசத்தில் உள்ளவங்க. அதனால் என்ன செஞ்சிட்டான்னா அவளை அடிமையாக வச்சிருக்கனால அவளை என்ன செய்றா, இப்போ கடினமாக நடத்த ஆரம்பிச்சிட்டா. அவள் மதிக்காதனால, மதிச்சிருந்தா நடத்திருக்க மாட்டாள். அவள் குழந்தை கிடச்ச உடனே என்ன செஞ்சிட்டா, தன்னுடைய எஜமாட்டி என்ன செஞ்சிட்டா, அற்பமாக நினைக்க ஆரம்பிச்சிட்டா. அதனால இப்போ ஆபிரகாமுடைய பெர்மிஷன் கேட்டு என்ன செய்றா, அவளை கடினமாக நடத்த ஆரம்பிச்சிட்டா. கடினமாக நடத்த உடனே இப்போ அவள் என்ன செய்கிறான்னா சாராயை விட்டு என்ன செஞ்சிட்டா, ஓடி போயிட்டா. ஏன்னா ரொம்ப பயங்கரமாக க கடினமாக நடத்த ஆரம்பிச்சோன்னே நீ விளையாட்டு நம்மளுக்கு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றா, ஓடி போயிட்டா. ஓடி போனோடனே இப்போ கர்த்தருடைய தூதனானவர் என்ன செய்றா, அவள் ஓடி போகும்போது வனாந்திரமான இடத்துல இருக்கும்போது ஒரு சூருக்கு போயிற வழி அருகே ஒரு நீரூற்று அண்டையில் என்ன செய்றா, ஆகார் இப்போ இருக்கிறா. ஆகார் இருக்கிறதா தேவதூதர் பார்க்குறாரு. தூதர் பார்த்துட்டு கேட்குறாரு, சாராயின் அடிமை பெண்ணாகி ஆகாரே நீ எங்கேருந்து வருகிறான்னு கேட்காரு. அவருக்கு எல்லாம் தெரியும், அதனால கேட்குறாரு, சாராயின் அடிமை பெண்ணாகிய இப்போ இதையும் சொல்லியே தெரியுது, தன்னால் சொல்கிறாள் சாராயின் அடிமை பெண்ணுன்னு. அதே மாதிரி அவருக்கு தெரிஞ்சு மணிக்குன்னு கேட்குறாப்புல, சாராயின் அடிமை பெண்ணாகி ஆகாரே நீ எங்கேருந்து வர, நீ எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்றான், என் நாச்சியார் நாச்சியாராகிய சாராயை விட்டு நான் என்ன செய்கிறேன், நான் ஓடி போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ கர்த்தருடைய தூதனானவர் சொல்றாரு, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு போ, திரும்ப போ, நாச்சியார் அண்டைக்கு திரும்ப போய் அவள் கையின் கீழ நீ என்ன செய்ய அடங்கி இருங்கிறார். ஒழுங்கா அடங்கி இருந்தா ஏன் அற்பமாக நினைக்க போகிற, ஒழுங்கா அடங்கி இருக்காதனால தானே அற்பமாக நினச்சிட்டா. அதனால சொல்கிறேன், அவள் கை நீ என்ன செய்ய நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் நீ அடங்கிரு அப்படின்னு சொல்கிறார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் எனக்கு சொல்றாரு, உன் சந்ததியை நான் என்ன செய்வேன், பெருக பண்ணுவேன், உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், அது என்ன செய்யுது பெருகி எண்ண முடியாதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பின்னும் கர்த்தர் தூதனானவர் என்ன செய்றாரு, கர்த்தர் தூதனானவர் அவளை நோக்கி சொல்றாரு, நீ கர்ப்பவதியாக இருக்கிறா, ஒரு குமாரனை பெறுவா, கர்த்தர் உன் அங்கலாய்ப்பு என்ன செய்றாரு கேட்டபடியால் அவனுக்கு நீ இஸ்மவேல்னு சொல்லி பேரிடுவாயாக அப்படின்னு சொல்றாரு. கர்த்தர் தூதனானவர் அவளை பார்த்து கேட்குறாரு, நீ கர்ப்பவதியாக இருக்கிறா, ஒரு குமாரனை பெறுவா, உன் அங்கலாய்ப்பு கர்த்தர் கேட்டபடினால அவனுக்கு என்ன செய்றாரு, இஸ்மவேல்னு சொல்லி பேரிடுவாங்கன்னு சொல்றாரு. ஏன்னா அவன் வந்து துஷ்ட மனுஷனாக தான் இருப்பாங்கிறார். தேசத்தில் துஷ்ட மனுஷனாக தான் என்ன செய்ய இருப்பாங்க. இப்போ கர்த்தரால் உற்பத்தியாக்கப்பட்டது என்ன செய்யணும், நல்ல மனுஷனாக இருக்கணும். ஆனால் அந்த மனுஷன் துஷ்ட மனுஷனாக இருக்கிறான். அதனால கர்த்தர் சொல்றாரு, உன்னோட கையெல்லாம் என்ன செய்யுது அவர்கள் மேல் எல்லாருக்கும் விரோதமாக, எல்லாருடைய கையும் அவருக்கு விரோதமாக இருக்கும். தன் சகோதரர் எல்லாருக்கும் எதிரடையாக என்ன செய்வான், அவன் வந்து ஆகாருக்கு இஸ்மவேலுக்கு வந்து என்ன செய்றான், இஸ்மவேல்னு பேரிடுன்னு சொல்லிட்டு அவன் துஷ்டனாக இருப்பான், அவனுக்கு கை எல்லாருக்கும் என்ன செய்யுது விரோதமாக இருக்கும், எல்லாட்டு கையும் உனக்கு விரோதமாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதனால் உன் சகோதரர் எல்லாரும் உனக்கு எதிராக என்ன செய்வாங்க, கூட்டியிருப்பாங்கன்னு சொல்கிறார். தேசத்தில் தான் நடந்துகிட்ருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகள்லாம் என்ன செய்கிறாங்க, துஷ்டனாக ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, கையை என்ன செய்கிறாங்க, அந்த மலைகிட்ட ஜெப மலைகிட்ட என்ன செய்கிறாங்க, துஷ்டனாக இருக்கிறான். அதனால் அவனுடைய கையும் அவனுக்கு விரோதமாக என்ன செய்து இருக்குது. தன் சகோதரர் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஏகமாக கூடியிருப்பாங்கன்னு சொல்கிறார். அப்பொழுது அவள் என்னை காண்கிறாரே, நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோட பேசினது கர்த்தருக்கு முன்பாக என்ன செய்கிறா, நீர் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு சொல்லி பெயரிடுறான். நீர் என்னை காண்கிற தேவன் சொல்லி பெயரிடுறான். ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய் ரோயி எனப்பட்டுச்சு. ஆகார் கர்த்தர் சந்தித்த தூதர் கர்த்தருடைய சந்தித்த இடத்துல என்ன செய்கிற துறவு ஏற்படுது. அந்த துறவு லகாய் ரோகின்னு சொல்லி எனப்பட்டுச்சான். அது காதேசுக்கும் பாரேசுக்கும் நடுவில் இருக்கிறதான். க ஆகார் என்ன செய்கிறா, ஆபிரகாமுக்கு ஒரு குமாரன் என்ன செய்கிறா பெற்றுட்டா. இப்போ கர்த்தர் சொன்னபடி கர்த்தர் ஆபிரகாமுக்கு என்ன செய்றா, ஆகார் க ஆபிரகாமுக்கு குமாரன் பெற்றான். ஆபிரகாம் ஆகார் பெற்ற தன் குமாரனுக்கு இஸ்மவேல் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், பேர் வைக்கிறான். ஆகார் ஆபிரகாமுக்கு இஸ்மவேலை பெற்றபோது ஆபிரகாம் எத்தனை வயது, எண்பத்தாறு வயதாக இருந்தான். எண்பத்தாறு எழுபத்தி ஐந்து வயதில் கர்த்தர் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணார், உடன்படிக்கை பண்ணார். உன் சந்ததியை கடற்கரை துளி போல் நினச்சுவேன், என்ன கொடுமலை என்ன நான் உன் சந்ததியை அந்த விதமாக நான் உன்னை ஆசீர்வதித்து தருவேன்னு சொன்னார். அதை இப்போ எழுபத்தஞ்சி வயசில் வாக்கு கொடுத்தாரு. இப்போ பிறந்திருக்கிறது எது, எண்பத்தாறு வயசில் தான் என்ன செய்கிறான், இது இஸ்மவேல் என்ன செய்கிறான், பிறந்திருக்கிறான். இப்போ ஆபிரகாம் என்ன செய்கிறான், இப்போ அவனுக்கு அது மாதிரி இஸ்மவேல் பிறக்கும்போது ஆபிரகாமுக்கு எண்பத்தாறு வயசு. இஸ்ர இஸ்மவேலுக்கு ஆபிரகாம் பிறக்கும்போது எண்பத்தாறு வயசு. அது அடிமை பெண்ணு எகிப்து தேசத்தில் இருந்து இங்கே வந்து பதினாறு வருஷம் என்ன செஞ்சுட்டு ஆயிடுச்சு. எழுபத்தஞ்சில் அங்கே இருந்தாங்க. அப்புறம் பத்து வருஷம் வந்து இங்கே இருந்து இருந்திருக்காங்க. அப்போ எண்பத்தி எழுபத்தி ஆறில் எகிப்துலேருந்து கானானுக்கு வந்திருக்காப்புல. இப்போ கானானுக்கு வந்து பத்து வருஷம் ஆயிடுச்சு. அதனால் இப்போ எண்பத்தாறு வயசாகுது. அந்த நேரத்தில் தான் இஸ்மவேல் என்ன செய்கிறான், ஆபிரகாமுக்கு பிறந்திருக்கான். எழுபத்தஞ்சி வயசு ஆகச்சில க உனக்கு குழந்தை பெறுவான்னு சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. ஆனால் எழுபத்தி பத்து சொல்லி கர்த்தர் சொல்லி பத்து வருஷம் நிறைவேறாதனால இப்போ என்ன செய்கிறான்னா, தன் மருமகன்கிட்ட சேர்ந்து சே சேர்ந்து என்ன செய்கிறான், குமாரனை பெற்றிருக்கான். அப்போ அவனுக்கு எண்பத்தி ஆறு வயது ஆகுது. பதினோரு வருஷம் பத்து வருஷம் என்ன செஞ்சிருக்கான், கானானில் இருந்திருக்கான் குழந்தை இல்லாமல். அப்போ ஆபிரகாம் என்ன செய்கிறான், பத்தில் பதினேழாவது அதிகாரம். ஆபிரகாம் என்ன செய்றான், இப்போ தொண்ணூற்றி ஒன்பது வயதாயிடுச்சு. எண்பத்தாறு வயசில் இஸ்மவேல் பிறந்திருக்கான். இப்போ தொண்ணூற்றொம்பது வயசாயிடுச்சு. கர்த்தர் ஆபிரகாமுக்கு என்ன செய்றாரு, தரிசனமாகறாரு. தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு நீ உத்தமனாக இருங்கிறார். நான் உனக்கு என்ன செய்து தொண்ணூற்றொம்பது வயசான போதில் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தேவன் சொல்கிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு நீ உத்தமனாக இரு, நான் உனக்கும் உனக்கு ச உனக்கும் எனக்கு நடுவாக என் உடன்படிக்கையை நான் என்ன செய்வேன், ஏற்படுத்துவேன், உன்னை மிகவும் நான் என்ன செய்வேன், திரளாக பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். அதோடு உத்தமனாக இருப்பான்னு சொல்லிட்டு நீ என்ன செய்ய எனக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணி பண்ணு, உன்னை நான் மிகவும் என்ன செய்வேன், திரளாக பெருக பண்ணுவேன்னு சொல்கிறாரு. அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து என்ன செய்கிறான், வணங்குறான். தேவன் அவனோட என்ன செய்கிறாரு, பேசுகிறாரு. நான் உன்னோட பண்ணின என் உடன்படிக்கை என்னவென்றால், என்ன உடன்படிக்கை பண்ணியிருக்காருன்னா, நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாயின்னு சொல்றார். திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவாய், இனி உன் பேர் ஆபிரகாம் எனப்படாமல் நான் உன்னை பெற்ற நான் உன்னை என்ன செய்ய திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்துகிறபடியால் உன் பேர் இனி என்ன செய்யும், ஆபிரகாம் எனப்படுங்கிறாப்புல. இப்போ கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, தூதனானவர் ஆபிரகாமுக்கு தரிசனம் ஆறாரு. நீ நடந்து எனக்கு முன்பாக நடந்துட்டு உத்தமனாக இருங்கிறாரு. அடுத்தல பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அந்த எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாக இருங்கிறாரு. நான் உனக்கும் எனக்கு நடுவாக உடன்படிக்கை ஏற்படுத்துவேங்கிறாரு. அதே உன்னை மிகவாக நினச்சுவேன், திரளா பெருக பண்ணுவேங்கிறாரு. ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து வணங்குறான். தேவன் அவனோட பேசுகிறார். நான் நான் உன்னோட பண்ண என் உடன்படிக்கை என்ன, நான் உன்னோட என்ன உடன்படிக்கை பண்ணா, நீ திரளான ஜாதிகளுக்கு என்ன செய்வா, நீ தகப்பனாவா. இங்கே திரளான ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவா. இனி உன் பேர் ஆபிரகாம் எனப்படாதபடிக்கு நான் உன்னை நினச்சிறேன், உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக நினச்சிட்டேன், ஏற்படுத்திட்டேன். அதனால் உன் பேர் என்னது, நீ இனிமேல் ஆபிரகாம் எனப்படுங்கிற. இனி உன் பேர் ஆபிரகாம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படுங்கிற. அப்போ பதினாறு அதிகாரம் வரைக்கும் ஆபிரகாம் தான் செயல்பட்டிருக்காங்க. அவங்க அப்பாச்சி பேர் ஆபிரகாம். இப்போ கர்த்தர் வைக்கிற பேர் என்னது, ஆபிரகாம். இப்போ உன்னை நான் நினச்சிவேன், மிக அதிகமாக நினச்சிவேன், பலுகி பெருக பண்ணுவேன். உன்னில் நினச்சிவிட ஜாதிக்கெல்லாம் நினச்சி உண்டாக்குவேன். உன்னிடத்துலேருந்து ராஜாக்கள் கூட என்ன செய்வாங்க, தோன்றுவாங்கன்னு சொல்கிறார். அதனால் எனக்கும் உனக்கும் உன் பிற உன் சந்ததிக்கும் நான் நினச்சிறேன், நான் தேவனாக இருக்கும்படி தேவனாக இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் சந்ததிக்கு நடுவே என் உடன்படிக்கையை நான் நித்திய உடன்படிக்கையாக நினச்சிவேன், நான் ஸ்தாபிப்பேன்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் நீ பரதேச தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கு நினச்சினேன், உனக்கும் உன் பின் சந்ததிக்கும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக நினச்சி நான் கொடுத்து நான் அவர்களுக்கு நினச்சிவேன், நான் தேவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி சொல்றாரு, இப்போது நீயும் உனக்கு பின் வரும் உன் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கை நீங்கள் நினச்சிங்க கை கொள்ளுங்க. எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின் வரும் சந்ததிக்கும் நான் நினச்சி நடு உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னென்னா, உங்களுக்குள்ள பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளை என்ன செய்யணும், விருத்த சேதனம் பட வேண்டுங்கிறாரு. உங்கள் நுழைத்தோனி மாம்சத்தை நீங்கள் என்ன செய்யணும், விருத்த சேதனம் பண்ணப்படுவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளம் இருக்குங்கிறார். அப்படியே உங்களுடைய தலைமுறை தலைமுறையாக பிறக்க ஆண் பிள்ளைகளெல்லாம் என்ன செய்யணும், எட்டாம் நாளில் நீங்கள் என்ன செய்யணும், விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டில் பிறந்த பிள்ளையும் உன் வீட்டில்லாத அந்நியனிடத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையும் அப்படியே என்ன செய்யணும், விருத்த சேதனம் பண்ணப்படணுங்கிறார். அப்படியே உன் வீட்டில் பிறந்த பிள்ளைகள் உன் பணத்துக்கு கொல்லப்பட்ட பணத்துக்கு கொல்லப்பட்டவள் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியமாயிற்று. இப்படி என்ன செய்கிறான்னா, என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்தில் என்ன செய்யும், நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுங்கிறார். அடுத்தல நுனித்தோல் மாம்சம் விருத்தசேதனம் பண்ணப்படாது இருக்கிற நுனித்தோலின் நுனித்தோலில் இருந்த ஆண் பிள்ளைகளாக இருந்தால் அந்த ஆத்மா என் உடன்படிக்கையை மீறினபடியால் தன் ஜனத்தில் இல்லாதபடிக்கு அறுப்புண்டு போவாங்கிறது. இதுவுமே என்ன செய்யுது, கர்த்தருடைய பெர்மிஷன் இல்லாமல் நினச்சக்கூடாது, செய்ய முடியாது. உன் வீட்டில் பிறந்த பிள்ளையும் உன் பணத்துக்கு கொல்லப்பட்ட பணம் விருத்த சேதனம் பண்ண வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்தின் நித்திய உடன்படிக்கையாக இருக்கிறதுங்கிறாரு. இப்போ நுனித்தோலின் மாம்சம் என்ன செய்யுது, விருத்த சேதனம் பண்ணப்பட்ட ப நுனித்தோலின் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணப்படாது இருக்கிற நுனித்தோலில் ஆண் பிள்ளையெல்லாம் இருந்தால் அது என்ன செய்யும், ஆத்மா என் உடன்படிக்கை மீறினபடியால் தன் ஜனத்தில் இல்லாதபடிக்கு என்ன செய்யும், அறுப்புண்டு போவோம் அப்படிங்கிறார். அதனால் பின்ன தேவன் ஆபிரகாமை நோக்கி சொல்றாரு, உன் மனைவி சாரையை நீ என்ன செய்து சாரா என்று அழையாதிருப்பாயாக, சாராள் என்பது அவளுக்கு பேராக இருக்குங்கிறார். ஆபிரகாம ஆபிரகாம் என்று சொல்லாதபடிக்கு ஆபிரகாம் சொல்லுவேன். அவள் என்ன செய்தார், ஜாதிகளுக்கு த திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய்ங்கிறாரு. அடுத்தெல்லாம் பின்ன கர்த்தர் என்ன செய்றார், ஆபிரகாம் ஆசீர்வதித்து உன் மனைவி சாராய் சாரா என்று சொல்லாதிருப்பாயாக, சாராள் என்பது அவளுக்கு பேராக இருக்கும் அப்படிங்கிறார். சாராள் சொல்லக்கூடாது, சாராள் என்று சொல்லணும். நான் அவளை ஆசீர்வதித்து என்ன செய்வேன், அவளை உனக்கு ஒரு குமாரனையும் நான் என்ன செய்வேன், உண்டாக்குவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாக இருப்பா. அவளுடைய ஜாதிகளின் ராஜாக்கள் என்ன செய்வாங்க, உண்டாகும். அவனை ஒப்பு கொடுக்கவும் என்ன செய்வாங்க, நான் அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு உனக்கு முன்பாக குமாரனையும் உன் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளால் ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகும், அவளை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார். சாராயை பார்த்து என்னை சாராயின்னு சொல்லாத, அழைக்காத, சாராள் என்று அழைன்னு சொல்லிட்டு தான் அவர் திரளான ஜாதிகளுக்கு என்ன செய்வான், அவ சாராள் என்ற பேருக்கும் அவர் வந்து ஒரு திரளான ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளால் ஜாதிகள் ராஜாக்கள் உண்டாகுவாங்க, அவளை கட ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார். அப்படியே ஆபிரகாம் என்ன செய்கிறான்னா முகங்குப்புற விழுந்து நகைக்கிறான். அடுத்து நூறு வயதானவனுக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு சொல்கிறான். தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்தில் என்ன செய்றான், சொல்லி கொண்டான். இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பா பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் என்ன செய்கிறான், விண்ணப்பம் பண்ணுறான் விண்ணப்பம் பண்ணுறான். அப்போ இஸ்ரவேல் உமக்கு முன்பாக என்ன செய்கிறான், வேணா பிழைப்பானாக, அவன் உமக்கு முன்பாக விண்ணப்பம் பண்ணினான். அதனால் தேவன் உன் சாராய் நிமித்தம் உன் இஸ்மவேல் உனக்கு முன்பாக பிழைப்பான் என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் என்ன செய்கிறான், விண்ணப்பம் பண்ணுறான். அப்புறம் சாராய் உன் மனைவியாகிய சாராய் வந்து தே அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாக என்ன செய்வா, அவனுக்கு ஒரு குமாரனை பெறுவா, அவனுக்கு ஈசாக்கு என்று பேரிட. சாராள் நிச்சயமாக அவனுக்கு ஒரு குமாரனை பெறுவா, அவனுக்கு நீ ஈசாக்குன்னு பேரிடணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த உடன்படிக்கை எனக்கும் அவர்களுக்கும் நித்திய உடன்படிக்கையாக இருக்குங்கிறார். ஏன்னா நித்திய உடன்படிக்கையாக இருக்கும், சந்ததி நியாயிப்பேங்கிறார். ஏன்னா இது வரைக்கும் என்ன செய்கிறாரு, சந்ததியில் என்ன செய்யல இல்லை. அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேலுக்கு முன்பாக பிழைப்பான்னு சொல்லிட்டு ஆபிரகாம் உனக்கு தேவனுக்கு முன்பாக என்ன செய்வான், பொருத்தனை பண்ணுவான். அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாக என்ன செய்வான், அவனுக்கு ஒரு குமாரனை பெறுவா, அவனுக்கு நினைச்சு ஈசாக்குன்னு நீ பேரிடுவாயகன்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் உடன்படிக்கை நிந்தி காக்கிற பின்வரும் சந்ததிக்கு என்ன செய்ய நித்திய உடன்படிக்கை நான் நிச்சயமே ஏற்படுத்துவேன்னு சொல்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை நான் என்ன செய்தேன் கேட்டேன். நான் அவனை என்ன செஞ்சேன் ஆசீர்வதித்தேன். அவனை மிகவும் என்ன செய்தேன் அதிகமாக பலுகவும் பெருகவும் என்ன செய்வேன் நான் பண்ணுவேன். அவன் பன்னெண்டு பிரபுக்களை என்ன செய்வான் பெறுவான். உன்னை பெரிய ஜாதியாக்குவேங்கிறார். இஸ்மவேலுக்காகவும் நீ விண்ணப்பத்தை பண்ணனா அவன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், அவனையும் நான் ஆசீர்வதிப்பேன், அவனையும் பலுகி பெருகி போக பண்ணுவேன். ஆனால் பலி பெரு பண்ணுவேன், பன்னெண்டு பிரபுக்களை என்ன செய்வான் பெறுவான், அவனையும் நான் என்ன செய்வேன் பெரிய ஜாதியாக்குவேங்கிறார். அப்படி வருகிற வருஷத்தில் குறித்த காலத்தில் சாராள் உன உனக்கு பெறப்போகிற ஈசாக்கோட நான் எனக்கு உடன்படிக்கை நினைச்சுவேன் ஏற்படுத்துவேன்னு சொல்கிறார். அப்போ தேவன் ஆபிரகாமோட சொல்கிறார். முடித்த பின்பு அவர் அவனை விட்டு எழுந்திருந்தார் எழுந்திருந்தார். அப்பொழுது ஆபிரகாம் என்ன செய்றான், தன் குமாரனை குமாரன் இஸ்மவேலையும் தன் வீட்டில் பிறந்த யாவரையும் என்ன செய்றான், தன் பணத்தை கொண்ட அனைவரையும் என்ன செய்றான் வீட்டுக்கு கொண்டு போய் என்ன செய்கிறாங்கங்கிற ச வருகிற வருஷத்தில் குறித்த காலத்தில் சாராள் உனக்கு பிறப்போகிற ச ஈசாக்கோட நான் உடன்படிக்கை எடுத்தேங்கிறாரு. தேவன் ஆபிரகாமோட பேசி முடித்த பின்பு அவர் அவனை விட்டு என்ன செய்றார், எழும்பி போயிட்டாரு. அப்பொழுது ஆபிரகாம் என்ன செய்றான்னா தன் முகத்தை என்ன செய்றான், அவரை தன் ஆபிரகாம் தன் குமாரனாகிய இஸ்மவேலையும் தன் வீட்டில் பிறந்த யாவரையும் தான் பண பணத்திற்கு கொண்ட அனைவருமாகிய தன் வீட்டில் உள்ள ஆண் பிள்ளைகள் எல்லாரையும் என்ன செய்றான் சேர்த்து தனக்கு தேவன் சொன்னபடி என்ன செய்றான் அவன் தனக்கு வீட்டில் ஆண் பிள்ளைகளை எல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி நுனித்தோல் மாம்சத்தை செய்கிறான். அதனால தானே என்ன செய்றான் விருத்தசேதனம் பண்ணுறான். ஆபிரகாமுடைய நுனித்தோல் மாம்சம் விருத்தசேதனம் படும்போது அவன் எத்தனை வயது, தொண்ணூற்றி ஒன்பது வயதாக இருக்கிறான். வாக்குத்தத்தம் பண்ணும்போது எழுபத்தி ஐந்து வயதாக இருந்தான். இஸ்மவேல் பிறக்கும்போது எண்பத்தாறு வயதாக இருந்தான். அப்புறம் ரொம்ப கர்த்தர் இந்த தொண்ணூற்றி ஒம்பது வயசில் தரிசனம் ஆறாரு. தரிசனமாகி நான் அவனோட உடன்படிக்கை பண்ணுவேன், திரளான ஜாதிகளுக்கும் தகப்பனாக இருப்பாங்கிறாரு. அவளும் நிஜ நிஜ சகல ஜாதிகளுக்கும் தாயாக இருப்பான்னு சொல்லி மரியாதை ஆசீர்வதிக்கிறாரு, இந்த சாராயை ஆசீர்வதிக்கிறாரு. ஆனால் இப்போ என்ன செய்றாருன்னா குறித்த காலத்தில் கர்த்தர் என்ன செய்றாரு, அவருடைய நுனித்தோலின் மாம்சம் என்ன செய்யணும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும்ங்கிறாரு. தேவன் அவரோட பேசி முடித்த பின்பு பேசி முடித்த பின்பு தேவன் ஆபிரகாம் பேசுனதுக்கு அவர் என்ன செய்றார், அவனை விட்டு என்ன செய்றாரு எழுந்தள்ளினார். அப்போதும் சொல்றாரு, அப்பொழுது ஆபிரகாம் தன் குமாரன் இஸ்மவேலையும் தன் வீட்டில் பிறந்த யாவரையும் நான் பணத்தில் கொண்ட அனைவராய் தன் வீட்டில் ஆண் பிள்ளை எல்லாரையும் நீ சேர்த்து தேவன் தனக்கு சொன்னபடி அவர்கள் நுனித்தோல் மாம்சத்தை அந்நாள் தான் நினைச்சுதான் ஆபிரகாம் விசுவாசம் விருத்த சேதனம் பண்ணிட்டான். கர்த்தர் சொன்னபடியாக தன் வீட்டு இஸ்மவேலு அவன் அவன் வீட்டில் உள்ள சகலவங்களை யார் யாரெல்லாம் அவனோடு இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் கூட்டு என்ன செஞ்சான், சகல ஆண்களையும் கூட்டு என்ன செஞ்சான் விருத்த சேதனம் பண்ணிட்டான். இப்போ ஆபிரகாமுடைய நுனித்தோல் மாம்சம் விருத்த சேதனம் பண்ணும்போது அவன் என்ன தொண்ணூற்றி ஒன்பது வயசுல இருக்கிறான்.
தொண்ணூத்தொம்பது வயசுல தான் கர்த்தர் அவனுக்கு தரிசனமானார்னு சொல்லி நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த நேரத்தை தான் இப்போ என்ன செய்றாரு, தொண்ணூத்தொம்பது வயசுல தான் கர்த்தர் அவனோட திரும்ப பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, அவனோட குமாரன் இஸ்மவேல் குமாரன் இஸ்மவேலுடைய நுனித்தல் மாம்சம் விருத்த சேதனப்படும் போது பதிமூன்று வயசான். அவன் பதிமூன்று வயசுல நினச்சி தான் விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்கிறான். அடுத்தபடியாக ஒரே நாள்ல ஆபிரகாம் குமாரன் இஸ்மவேல் நினச்சிறாங்க விருத்த சேதனம் பண்ணப்பட்டாங்களாம். ஒரே நாளில் இஸ்மவேலும் ஆபிரகாமும் நினச்சிறாங்க விருத்த சேதனம் பண்ணப்பட்டாங்க. அப்படியே ஆபிரகாமுடைய வீட்டில் பிறந்தவர்கள் அந்நியர் இடத்துக்கு பணத்து கொல்லப்பட்டவர்களுமாகிய அவன் வீட்டு மனுஷர்கள் எல்லாரும் என்னோட கூட அவனோட கூட இருந்துச்சுறாங்க, விருத்த சேதனம் பண்ணப்பட்டாங்களாம். கர்த்தர் விருத்த சேதனம் பண்ண சொன்னபடி அவனும் விருத்த சேதனம் பண்ணுறான். தனக்கு குமார் இஸ்மவேலுக்காக விருத்த சேதனம் பண்ணுறான். அடுத்தல என்ன செய்றான், சகல ஜனங்களையும் என்ன செய்றான், விருத்த சேதனம் பண்ண வைக்கிறான். இப்படியாக எல்லாரும் ஆபிரகாமோடு சேர்ந்து என்ன செய்கிறாங்க, விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்காங்க. இது வந்து பதினேழாவது அதிகாரம் முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு வந்து நம்ம பதினாறு பதினேழு பார்த்துருக்கோம். நாளை தினத்தில் பதினெட்டாவது அதிகாரம் பார்ப்போம். பதினெட்டாவது அதிகாரத்தில் இவங்க விருத்த சேதனம் பண்ணி முடித்த பிறகு கத் என்ன நடந்தது எது நடந்ததுன்னு சொல்லி நம்ம மீண்டும் மீண்டும் என்ன செய்யணும் பார்ப்போம். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.